ஒரு புரோஜனமும் இல்லாதவைகளாக அந்த செயல்கள் மாறிடுமே. அப்ப அந்த நோக்கம் சரியாக மிக தெளிவாக நம்முடைய எண்ணங்களில் குடிகொண்டிருக்க வேண்டும். அதற்கான முயற்சி சரியாக இருக்க வேண்டும். அந்த முயற்சி யாருக்கு? நாம் செய்யக்கூடிய மறுமையை இலக்காக கொண்டு செயல்படக்கூடிய அந்த முயற்சி யாருக்கு? அல்லாஹ்வுக்கா? அல்லாஹ்வுக்கு ஏதாவது கிரேடு, அல்லாஹ்வுக்கு ஏதாவது பலன், அல்லாஹ்வுக்கு ஏதாவது நன்மையா? அதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். வமன் ஜாஹத, யார் முயற்சி செய்கிறாரோ, ஃபஇன்னமா யுஜாஹிது லி நஃப்ஸிஹி, அவர் தனக்காகத்தான் முயற்சி செய்கிறார். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாம் உங்களுக்கு தான், உங்களுக்கு நன்மை கிடைக்கணுங்கிறதுக்கு தான், நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான். இன்னல்லாஹ லகனியு அனில் ஆலமீன், அகிலத்தார்களை விட்டும் அல்லாஹ் தேவைகளற்றவன். அல்லாஹ்வுக்கு என்னப்பா தேவை இருக்கு? அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கு? நீங்க செய்யற முயற்சினால அல்லாஹ்வுக்கு என்ன தேவை? அல்லாஹ்வுக்கு ஒரு தேவை இல்லையப்பா. நீங்கள் செய்கிற முயற்சி, அந்த முயற்சியின் பலன் உங்களுக்கு தான். எதை முயற்சி செய்ய போறீங்க? எதுக்காக முயற்சி செய்ய போறீங்க? எவ்வளவு முயற்சி செய்ய போறீங்க? எந்த எல்லை வரை முயற்சி செய்ய போறீங்க என்பதற்கான முடிவு நம் கையில் தான் இருக்கிறது. அதற்கான அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய இடர்களை கடந்து செல்கிற துணிவும் ஆற்றலும் நம் கையில் தான் இருக்கிறது. நாம் எதை தேர்ந்தெடுக்க போறோம்? அந்த முயற்சியின் பலன் அல்லாஹ் எந்த அளவுக்கு வர்ணிக்கிறான் பாருங்க. ஒரு மனிதனுடைய அந்த முயற்சியின் இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நாளை மறுமையில் அல்லாஹ் அழைப்பானாம், யா ஐயுஹல் இன்சான், மனிதனே என்று அல்லாஹ் அழைப்பான். யா ஐயுஹல் இன்சான், மனிதா, இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கதஹன், அல்லாஹுவை சந்திக்க வேண்டும், அவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீ கடுமையாக முயற்சி செய்தாய். ஃபமுலாகி, இதோ பார்த்து விட்டாய் என்று அல்லாஹ் அந்த மறுமையில் அறிவிப்பான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுறான். அல்லாஹ் பார்க்கற நீ முயற்சி பண்ணில்ல, அந்த முயற்சியின் பலன் இதோ நான் இருக்கேன் பாரு, நீ பார்த்துட்ட என்ன என்று சொல்லி அல்லாஹ் அங்கே அறிவிப்பான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். அப்ப இறைவனை ஒருவர் பார்க்க வேண்டும் என்பது அவரின் முயற்சியாக இருந்தால் அந்த முயற்சியை நிச்சயம் அவர் அடைந்தே தீர்வார். நாம் என்ன முயற்சி செய்கிறோம்? எதுக்காக முயற்சி செய்கிறோம்? இந்த உலகம் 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 என்று உலகத்திற்கானதாகவே நம்முடைய முழு முயற்சிகளும் முழு செயல்பாடுகளும் வாழ்க்கையின் பெரு அங்கங்களும் கடந்து போய்விட்டதா? அல்லது மறுமைக்காக, இறைவனுக்காக, இறைவனின் சந்திப்பிற்காக, அந்த நன்மைக்காக, அந்த சொர்க்கத்திற்காக நாம் மேற்கொண்ட முயற்சி என்ன? ரெண்டுக்குமான வெயிட் என்ன? இதுக்கு எவ்வளவு வெயிட், இதுக்கு எவ்வளவு வெயிட், என்ன மார்க் நம்ம கொடுப்போம்? நமக்கு நாமே மார்க் போட்டுக்குவோம். நாம் மறுமைக்காக செஞ்ச முயற்சி எவ்வளவு, இந்த உலகத்துக்கு செஞ்ச முயற்சி எவ்வளவு? எல்லாரும் மனசுக்குள்ள மார்க் போட்டு பாருங்க.